அந்த நேரத்துல ஒரு பெரிய கரம் வந்து செம்மாந்திருக்கின்ற கரம். உங்களை எந்த காலத்திலையும் யார் கைவிட்டாலும், உலகே கைவிட்டாலும், ஊரே பகையானாலும், நட்பே நடுமுதுகில் குத்தினாலும், உங்கள் தாய் தந்தை மகன் பிள்ளை யார் உங்களை நடுத்தருவில் நிப்பாட்டினாலும், அந்த நேரத்துல ஒரு பெரிய கரம் வந்து செம்மாந்திருக்கின்ற கரம். உங்களை எந்த காலத்திலையும் யார் கைவிட்டாலும், உலகே கைவிட்டாலும், ஊரே பகையானாலும், நட்டாய் தந்தை மகன் பிள்ளை யார் உங்களை நடுத்தருவில் நிப்பாட்டினாலும், அந்த நேரத்துல ஒரு பெரிய கரம் வந்து செம்மாந்திருக்கின்ற கரம். உங்களை எந்த காலத்திலையும் யார் கைவிட்டாலும், உலகே கைவிட்டாலும், ஊரே பகையானாலும், நட்பே நடுமுதுகில் குத்தினாலும், உங்கள் தாய் தந்தை மகன் பிள்ளை யார் உங்களை நடுத்த